வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அரசுப்பணி IAS அகாடமி Sholavandan. Already CN Annadurai அவர்களை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது அதோட கண்டினியூஷன் தான். ஆரம்பத்துல தமிழ் மொழியின் மேல கொண்ட பற்றின் காரணமா ஹிந்தி வந்து இந்தியால அறிமுகப்படுத்தும் போது அதை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ காஞ்சிபுரத்துல இந்திய எதிர்ப்பு மாநாட்டுல கலந்துட்டு இருக்காரு. அப்போ இந்திய எதிர்ப்பு எதிராக முதல்ல பெரியாரோட சேர்ந்து குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழோட இடத்தை ஹிந்தி ஒருபோது எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முழங்கவும் செய்யறாரு. 1944ஆம் ஆண்டுல சேலத்தில் நடைபெற்ற மாநாடு நீதி கட்சி மாநாட்டுல கலந்துக்கிறாரு. இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணதுல முக்கியமான யாரு அப்படின்னா இந்த CN Annadurai. நீதி கட்சியின் பெயரை என்ன பண்ணலாம், திராவிடர் கழகம் பெயர் மாத்தலாம்னு சொல்லிட்டு பெரியார் கிட்ட ஒரு மொழி முன்மொழியும் போது பெரியார் அதை ஏத்துக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சேலம் மாநாட்டுல என்ன பண்ணாங்க, நீதி கட்சியை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி பெயர் மாத்தினாங்க. அது மூலம் பெரியாருக்கு ரொம்ப நெருக்கமானவரா மாறிட்டாரு. 1947ல பெரியாரும் மணியம்மையும் திருமணம் செஞ்சுக்கிட்டது பிடிக்காம திராவிடர் கட்சியில இருந்து என்ன பண்ணிட்டாருன்னா வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த திருமணத்தை எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமா அவர் என்ன பண்றாரு, 1949 செப்டம்பர் 17ஆம் நாள்ல என்ன பண்றாரு, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த கழகத்தோட நோக்கமும் கொள்கைகளும் அண்ணா தெளிவா எடுத்துரைக்கிறது மட்டும் இல்லாம இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் அண்ணா இருக்காரு. தலைவரா பெரியாருக்கு எப்பயும் ஒரு இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுல சொல்லப்பட்டிருக்கும். மீதி இதை அடுத்த வீடியோல கண்டினியூ பண்ணலாம். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.